அன்பிற்குரிய என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் திருப்பாடல் நாற்பத்தி ஏழு பதிவு செய்ய விரும்புகின்றேன். இத்திருப்பாடலின் கை கருத்து ஆண்டவரே அனைத்துலகின் அரசர் இந்த தலைப்பின் கீழ் இந்த திருப்பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. இது கோராக்கியரின் புகழ்பாவாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. கோராக்கியர் ஒரு சிறந்த ஆசிரியர். அவர் ஒரு இசை வல்லுனர். அவருடைய பாடல்களும் இந்த திருப்பாடல் தொகுப்பிலே நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. மக்களினங்களே, களிப்புடன் கைகொட்டுங்கள், ஆர்ப்பரித்து கடவுளை புகழ்ந்து பாடுங்கள். எல்லா மக்களினங்களும், இஸ்ராயல் மக்களினங்கள் மட்டுமல்ல, எல்லா மக்களினங்களும் களிப்புடன் மகிழ்ச்சியுடன் கைகொட்டி ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். ஏன் ஆண்டவரை புகழ்ந்து பாட வேண்டும்? அவர்தான் நம்மை ஆளுகின்ற அரசர். அவர்தான் இந்த உலகத்தை நடத்துகின்றவர். படைத்த கடவுள் இந்த உலகத்தை தொடர்ந்து ஆட்சி செய்து வருகிறார். அந்த கடவுளை நாம் ஆராதிக்க வேண்டும், அவரை போற்றி புகழ வேண்டும். இந்த திருப்பாடல் யாவேயின் அரச மாண்பு பாடல் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் அரசாளுகிறார் என்ற தொடர் இந்த பாடலிலே அடிக்கடி வரும். யாவேயின் அரச மாண்பு பாடல்களிலே ஆண்டவர் அரசாளுகிறார் என்ற ஒரு செய்தி நமக்கு அடிக்கடி வரும். யாவே மலாக், ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார். வசனம் இரண்டு, ஏனெனில் உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதலுக்கு உரியவர். உன்னதராகிய ஆண்டவர், இந்த பெயர் ஆண்டவருக்கு சிறப்பாக கொடுக்கப்பட்ட பெயர். கனானியர்கள் தங்கள் கடவுளை அழைத்த அந்த பெயரை இஸ்ராயேல் மக்கள் தங்களுடைய கடவுளையும் அதே பெயராலே அழைத்திருக்கிறார்கள். உன்னதராகிய ஆண்டவர், எல் எலியோன் என்று எபிரேய மொழியிலே சொல்லப்படுகிறது. உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதலுக்குரியவர். அஞ்சுதலுக்குரியவர் என்றால் மரியாதைக்கு உரியவர், வழிபாட்டுக்குரியவர், அவர் போற்றுதலுக்கு உரியவர், அவர் வணக்கத்துக்குரியவர். அவரை நாம் வழிபட வேண்டும். உன்னதராகிய ஆண்டவர் அஞ்சுதற்கு உரியவர், உலகனைத்தையும் ஆளும் மாவேந்தர் அவரே. இந்த உலகை ஆட்சி செய்கின்ற கடவுள் அவரே. அவருடைய ஆளுகையின் கீழ் இந்த உலகம் இருக்கிறது. இந்த உலகம் கடவுளால் படைக்கப்பட்டது. கடவுள் இதை மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். மனிதர்கள் கடவுளை நினைத்து அவருக்கு நன்றி சொல்லி அவர் சொல்லுகின்ற வார்த்தைகளை கேட்டு வாழ வேண்டும்.
வேற்று மக்களை உமக்கு நமக்கு அடிபணிய செய்தவர். அந்நிய நாடுகளை நம் தாழ் பணிய வைத்தார். நம் உரிமை சொத்தை அவர் நமக்கு தேர்ந்தளித்தார். உரிமை சொத்து என்றால் வாக்களிக்கப்பட்ட நாடு, வாக்களிக்கப்பட்ட பூமி. நம் உரிமை சொத்தை அவர் நமக்கு தேர்ந்தளித்தார். இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவரை நோக்கி பாடியிருக்கிறார்கள். கடவுள் தங்களுக்கு நிலத்தை கொடுத்திருக்கிறார், தங்கக்கூடிய இடத்தை கொடுத்திருக்கிறார், வாழ்விடத்தை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார். ஆகவே அந்த கடவுளுக்கு அவர்கள் நன்றி புகழ் பாட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. நம் உரிமை சொத்தை அவர் நமக்கு தேர்ந்தளித்தார். அது அவர் அன்பு கூறும் யாக்கோப்பின் பெருமை ஆகும். இந்த வசனம் முடிந்த உடனே சேலா என்ற ஒரு வார்த்தை வருகிறது. சேலா என்றால் அது ஒரு இசை குறிப்பு அல்லது நிறுத்தம் என்று சொல்லலாம். நாம் எல்லா வரிகளையும் தொடர்ந்து வாசிக்காமல் தியான சிந்தனையோடு நிறுத்தி வாசிக்க வேண்டும் என்பதற்காக இந்த இசை குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆரவார ஒளியிடையே பவனி செல்கின்றார் கடவுள். எக்காலம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். அதாவது வெற்றியை சொல்லுகின்ற ஒரு வசனம். ஆரவார ஒளியிடையே பவனி செல்லுகிறார். ஆண்டவர் வெற்றியை கொடுக்கின்றவர். வெற்றி பெற்ற பிறகு அவர் பவனியாக மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லப்படுகின்றார். ஆரவார ஒளியிடையே பவனி செல்கின்றார் கடவுள். எக்காலம் முழங்கிடவே, முடிசூட்டு விழாவின் போது மற்றும் முக்கியமான விழாக்களின் போது யூத மக்கள் எக்காலம் ஊதுவார்கள். அந்த எக்காலம் ஒரு இசை கருவி. அந்த எக்காலம் மக்களுக்கு அறிவிப்பு செய்கின்ற ஒரு கருவியாக இருந்திருக்கிறது. எக்காலம் முழங்கிடவே உயரே ஏறுகின்றார் ஆண்டவர். முடிசூட்டு விழாவின் போதும் இந்த எக்காலம் ஊதப்பட்டிருக்கிறது. பாடுங்கள், கடவுளுக்கு புகழ் பாடுங்கள், பாடுங்கள் நம் அரசருக்கு புகழ் பாடுங்கள். இந்த திருப்பாடலிலே கடவுளை நோக்கி நாம் பாட வேண்டும். பாடுங்கள், கடவுளுக்கு புகழ் பாடுங்கள். ஏன் பாட வேண்டும் கடவுளுக்கு? அவர் நம்முடைய அரசர், நாம் அவருடைய மக்கள். அவர் நம்மை ஆட்சி செய்கின்றார், நம்மை அவர் பத்திரமாக பாதுகாக்கின்றார். அவர் நீதி வழங்கும் தேவன், அவர் உண்மை உள்ளவர். அவர் தம் மக்களை கைவிடாமல் பாதுகாத்து வருகின்றார். நாம் அவருடைய மந்தை, அவர் நம்முடைய தலைவர். அந்த கடவுளை நாம் நினைத்து அவருக்கு புகழ் பாட வேண்டும்.
ஏனெனில் கடவுளே அனைத்து உலகின் வேந்தர். ஆம், ஏன் கடவுளை போற்றி பாட வேண்டும்? கடவுளுக்கு புகழ்ச்சி பலி செலுத்த வேண்டும்? கடவுளே அனைத்து உலகின் வேந்தர், அனைத்து உலகின் அரசர். ஆக இந்த திருப்பாடல் கடவுள் அனைத்துலக ஆண்டவர் என்பதை நமக்கு எடுத்து உரைக்கிறது. அருட்பா தொடுத்து புகழ் பாடுங்கள். கடவுள் பிற இனத்தார் மீது ஆட்சி செய்கின்றார். அவர் தம் திரு அணி அரியணையில் வீற்றிருக்கிறார். கடவுள் எல்லா மக்களையும் ஆட்சி செய்கின்றார். இஸ்ராயேல் மக்கள் பாடிய பொழுது அவர்கள் தங்களுடைய கடவுளை தங்களுக்கு மட்டும் உரித்தாக்கி கொள்ளாமல், உடைமையாக்கி கொள்ளாமல், கடவுள் அனைத்து உலகிற்கும் அரசராக இருக்கிறார் என்பதை உணர்ந்து பாட வேண்டும். அப்படி பாடும் பொழுது அவர்கள் இவ்வாறு பாடியிருக்கிறார்கள்: கடவுள் பிற இனத்தார் மீது ஆட்சி செய்கின்றார். அந்த ஆட்சியுரிமை என்பது எல்லாருக்குமே உரியது, எல்லா மக்களுக்கும் உரியது. கடவுள் எல்லாரையும் ஆட்சி செய்து எல்லாரையும் பராமரித்து வருகிறார். இறுதி வசனம்: மக்கள் இனங்களின் தலைவர்கள் ஆபிரகாமின் கடவுளுடைய மக்களோடு ஒன்று கூடுவர். இந்த வசனமானது பொதுமை கண்ணோட்டத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. பொதுமை கண்ணோட்டம். ஆண்டவர் அனைவருக்கும் அரசர். ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டுமல்ல, கடவுள் எல்லாருக்கும் அரசர். அந்த பொதுமை கொள்கை, பொதுமை கண்ணோட்டம், the universal outlook. God is a universal king. No one can monopolize God. கடவுள் எல்லாருக்கும் சொந்தமானவர், எல்லாருக்கும் உரியவர். எல்லாரும் அவரை ஏற்றுக்கொண்டு வழிபட வேண்டும். மக்களினங்களின் தலைவர்கள் ஆபிரகாமின் கடவுளுடைய மக்களோடு ஒன்று கூடுவர். ஏனெனில் மண்ணுலகின் மன்னர் அனைவரும் கடவுளின் கொற்றத்திற்கு உட்பட்டவர். எல்லோரும் கடவுளின் கொற்றத்திற்கு, கொற்றம் என்றால் அவருடைய அரசாட்சிக்கு, அதிகாரத்திற்கு உட்பட்டவர்கள். ஆண்டவர் எல்லாரையும் ஆட்சி செய்கிறார். அவருடைய ஆட்சியிலே எல்லோரும் இருக்கிறார்கள். நாம் எல்லோருமே கடவுளின் கொற்றத்திற்கு உட்பட்டவர்கள். கடவுளுக்கு நாம் அடிபணிந்து பணிபுரிய வேண்டும். கடவுளே அனைத்திற்கும் மேலானவர். இந்த திருப்பாடல் வழியாக நாம் கடவுளை அனைத்து உலக அரசராக நினைத்து போற்றுகிறோம். இப்பொழுது நாம் செபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே, தூயாவியே, உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கிற நன்மைகளுக்காக நன்றி கூறுகிறோம். நீரே எங்களை ஆட்சி செய்கின்ற தேவன். ஆண்டவரே, நீர் அனைத்து உலகையும் ஆட்சி செய்கின்றீர். ஆண்டவரே, இந்த உலகத்தில் இருக்கிற அனைவருமே உம்முடைய மக்கள். நீர் கொடுத்திருக்கிற இந்த பூமி உமக்கு சொந்தமானது.
இந்த பூமியை எங்கள் பயன்பாட்டுக்காக கொடுத்திருக்கிறீர். இந்த பூமியிலே நீர் வல்லமையோடு இருக்கிறீர். நாங்கள் உம்முடைய மக்களாக இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பு கடவுளே, நாங்கள் அனைவரும் உம்முடைய கோற்றத்திற்கு உட்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து நாங்கள் அச்சத்தோடும் மிகுந்த மரியாதையோடும் வாழ எங்களை ஆசுவைத்தருளும். ஆண்டவரே, இதன் வேளையிலே நீர் செய்திருக்கிற நன்மைகளுக்காக நன்றி கூறுகிறோம். நீர் என்றும் எங்களை கைவிடாமல் பாதுகாத்து வருகின்றவர். அன்பு தந்தையே, இந்த உலகிலே நீர் அரசராக இருப்பதனாலே நீர் நீதியையும் நேர்மையை நிலைநாட்டும். ஆண்டவரே, அநீதியை அழித்து உண்மையை நிலைநாட்டும். உண்மைக்காக போராடுகின்ற ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்தியருளும். உம்முடைய மக்களாகிய நாங்கள் உண்மையோடு நீதியோடு வாழ ஆசிர்வதித்தருளும். அன்பு தந்தையே, நீர் எங்கள் அரசராக இருப்பதனால் எங்களை தீமையிலிருந்து பாதுகாத்திரளும். எல்லா விதமான நெருக்கடிகள், ஆபத்துகள், தொல்லைகளிலிருந்து எங்களை பாதுகாத்திரளும். நோய் நொடி எதுவும் அண்டாமல் எங்களை பாதுகாத்து பராமரித்து ஆசிர்வதிக்க வேண்டும் என எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.